அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இவர்களுடைய நோன்பையும் நோன்பில் செய்யக்கூடிய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். யார் ஒரு நோன்பு வைக்கிறாரோ அவர்களுடைய முன் செய்த அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான், இவர் ஒருவரை தவிர. யார் ஒரு நோன்பு வைக்கிறாரோ அவரை அல்லாஹ் 70 ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான், இவர் ஒருவரை தவிர. நோன்பாளிகளுக்கென தனி வாசலை அல்லாஹ் சொர்க்கத்தில் வைத்திருக்கிறான். நோன்பு வைத்தவர்கள் அந்த வாசலில் நுழைவார்கள். இவர் நோன்பு வைத்தாலும் அதில் அவர் நுழைய முடியாது. இவர் நோன்பன்று புத்தாடை அணிந்திருந்தாலும் இவரிடமிருந்து அல்லாஹ் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அல்லாஹ் பிடுங்கி விடுகிறான். யார் அவர்? காத்திஉர் ரஹம், இரத்த உறவை முறித்து வாழக்கூடியவர். யார் 3 நாளைக்கு மேல் தன்னுடைய இரத்த உறவிடம் பேசாமல் இருக்கிறாரோ அவருடைய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். 3 நாளைக்கு மேல் ஆகியும் தன்னுடைய இரத்த உறவிடம் அவர் பேசாமல் இருந்து 3 நாட்கள் பல நாட்கள் ஆனால் பல வாரங்கள் ஆகியும் பல மாதங்கள் ஆகியும் பல வருடங்கள் ஆகியும் அவர் பேசாமல் இருந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கடைசியாக நாம் எப்போது அவரிடம் உறவை முறித்தோமோ அன்றுதான் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்துச் செல்லப்பட்டது. அதற்கு பிறகு எத்தனை நாட்கள் நாங்கள் பேசாமல் இருந்தோமோ அதில் எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் 3 நாளைக்கு மேல் ஆகியும் தன்னுடைய இரத்த உறவிடம் பேசாமல் இருக்கும் நிலையில் அவர் மரணித்தால் தஹலன் நார், அவர் நரகத்தில் நுழைகிறார். இது சஹீஹான ஹதீஸ். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.